வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். பாகம் இருபத்தி ஆறு. எப்படியோ ஒரு வழியாக அம்மாவை சமாதானப்படுத்தி அவளிடம் ஆசீர்வாதம் வாங்கினேன். அம்மா ஓரளவு தெளிவடைந்து விட்டாள். என்னுடைய திருமணத்தை பற்றி பேச துவங்கிவிட்டாள். இன்னமும் ஐந்து வருடங்களுக்கு அதை பற்றி பேசக்கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டேன். ஒவ்வொரு நாளும் நான் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டுமே என்று வேண்டி சாப்பிடாமல் வழிமேல் விழி வைத்து காத்திருப்பாள். முப்பது நாட்கள் பறந்தோடிவிட்டது. அன்று என்னுடைய சம்பள தினம். முதல் சம்பளம், என் உழைப்பில் வாங்கும் முதல் ஊதியம். மனமெல்லாம் பரபரப்பாய் இருந்தது. பெற்றுக்கொண்டு நேராக அம்மாவிடம் சென்று கவரை கொடுத்தேன். அம்மா சந்தோஷமுடன் சுவாமியிடம் வைத்து விளக்கேற்றி என்னை ஆசீர்வதித்தாள். ஒரு பத்து ரூபாய் எடுத்து அப்பாவிற்கு காணிக்கையாக அந்த குங்கும டப்பாவின் அடியில் செருகிவிட்டு கவரை எடுத்துக்கொண்டு வெளியே புறப்பட்டேன். டேய், வந்ததும் வராதம்மா, எங்கடா புறப்பட்டுட்ட? நீ ரெடியாக கிளம்பிருமா, ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நீ சைக்கிளில் உட்காந்துக்கோ, நான் கூட்டிட்டு போகிறேன். நான் கடைக்கு சென்று அம்மாவை எனது சம்பளத்தில் முதல் முதலாக அவளுக்கு ஒரு புடவை எடுத்தேன். அவளுக்கு பிடித்த ஸ்வீட் காரம் வாங்கி கொண்டு வீட்டிற்கு விரைந்தேன். நான் வந்தபோது வீடு பூட்டி இருந்தது. தம்பி, உங்க அம்மாவுக்கு காலையிலேருந்து வயிற்று போக்கு வாந்தியும் இருந்துச்சு. புள்ள ஆசையாக சம்பளம் வாங்கிட்டு வரும்போது சொல்ல வேணான்னு பேசாமல் இருந்துட்டா. கொஞ்சம் அதிகமாக சோர்ந்து விழுந்துட்டா. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லைம்மா, பக்கத்து வீட்டு ஆயாதான் கூறினாள். வாங்கி வந்த பொருட்கள் வீட்டினுள் வீசிவிட்டு சைக்கிளில் ஆஸ்பத்திரிக்கு பறந்தேன். அங்கே இரண்டு கைகளிலும் குளுக்கோஸ் ஏற்றப்பட்ட நிலையில் அம்மா துவண்டு படுத்திருந்தாள். நான் ஓடி வந்து அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டு அழுதேன். அட அசட்டு பிள்ளை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அதே மாதிரி தாண்டா இன்னமும் இருக்க. நீ ஆம்பளடா, இன்னும் குழந்தை இல்லை. அம்மா சிரித்தாள். நான் ஆம்பளையா வளர்ந்துட்டாலும் நீ எனக்கு அம்மா தானே. அம்மானு தானே இன்னமும் கூப்பிடுற, அக்கான்னு கூப்பிடலையே. சரிப்பா சரி, நீ சாப்பிட்டியா? நீ இல்லாமல் என்னைக்குமா நான் சாப்பிட்ருக்கேன்? காலையில் வைத்தியம் பார்த்துருக்க கூடாதா? இவ்வளவு மோசமாக ஆற வரைக்கும் பேசாமல் இருந்தியா?
நீ முத முதல்ல சம்பளம் வாங்கிட்டு வரப்போ நான் இல்லாமல் இருக்கலாமா? அதனால தான்ப்பா. இப்போ என்ன ஆயிடுச்சு? ஒன்றுமே இல்லையே. இதோ பார், இந்த ஊசி மருந்தை எழுதி கொடுத்துருக்காங்க, போய் வாங்கிட்டு வா, அதை போட்டால் நல்லாயிடும். ஏய் விசாலா, இவனை அனுப்புகிற? வெளியில் இருட்டி போச்சு, டிபிக்காரனை பார்த்துட்டு வந்து விழுந்தான்ல அன்னைக்கு, அப்புறம் திரும்பவும் வந்து விழுந்தா நீ தான் வைத்தியம் பார்க்கணும். அஞ்சலை கிண்டல் அடித்தான். என்னக்கா கிண்டலா? அப்போ அரை பேண்ட் போட்டிருந்தேன், இப்போ முழுசா போட்டிருக்கனாக்கும். ஏலே, நீ பெரிய சிங்கந்தாண்டா, போ. அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்கக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன். நாங்கள் பார்த்துக்குறோம், நீ பத்திரமா போயிட்டு வா என்று கோவிலுக்கு சென்று அம்மாவின் பெயரில் அர்ச்சனை செய்தேன். இறைவா, இந்த உலகில் அவளை தவிர எனக்கு உறவில்லை. அநியாயமாக என்னை பெத்தவர் சாக நான் காரணமாகிவிட்டேன். என் அம்மா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அவளை என்னோடு ஒரு நீண்ட ஆயுளோடு நல்லபடியாக வச்சு பார்க்க எனக்கு அவகாசம் கொடு. நான் வேற என்ன உன்கிட்ட கேட்க போறேன்? பிரசாதம் பெற்றுக்கொண்டு மருந்தினையும் வாங்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு விரைந்தேன். வாசலிலேயே அஞ்சலியும் ராசாத்தியும் நின்றிருந்தனர். அவர்கள் முகத்தில் கலை மாறி போயிருந்தது. ஏங்கா இங்கே நிற்கிறீங்க? அம்மா அங்கே தனியாக விட்டுட்டு வந்துட்டீங்களா? இவ்வளோ நேரம் என்னடா பண்ண ரமேஷா? கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்க்கா. அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்கு? ஏதாவது குடிக்கிறதுக்கு கொடுத்தீங்களா? இனிமேல அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைடா. ஏன்க்கா ஏன் இப்படி சொல்றீங்க? நான் கலவரத்துடன் வினவினேன். உங்க அம்மா உனக்கும் சரி எங்களுக்கும் சரி வேலை வைக்க வேண்டான்னு அவ கிளம்பி கண்ணை மூடிட்டா. கைகளில் இருந்த பொருட்கள் எல்லாம் மூளைக்கு ஒன்றாக சிதற நான் ஓடினேன். என் பின்னாலேயே இருவரும் ஓடி வந்தனர். வார்டினுள் அம்மாவின் படுக்கை காலியாக இருந்தது. நான் விழுந்து புரண்டு அழுதேன். என் நிலையும் சூழ்நிலையையும் மறந்தேன். ரமேஷா, இனி அழுது புரண்டு என்னப்பா செய்யறது? எழுந்திரு, இனிமே ஆக வேண்டியதை பார்க்கலாம். அம்மாவை பிணக்கிடங்குக்கு கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் போய் மற்றவங்களுக்கு தகவல் சொல்லி ஆகிற வேலையை பார்க்கலாம். நீ பதட்டப்படாமல் இருடா. அவர்கள் சென்று விட்டனர். பிணக்கிடங்கு இருக்கும் இடத்திற்கு சென்றேன். முன்னொரு முறை அம்மா ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட போது நான் இங்கு வந்து பயந்து சென்ற சம்பவம் நினைவிற்கு வந்தது. அன்று இந்த இடத்தை பார்க்கவே பயந்த நான் இன்று இங்கு பழியாய் கிடக்கிறேன். இருட்டில் போனாலே பிள்ளை பற்றி கவலைப்படும் அம்மா இன்று கவலை இல்லாமல் உறங்கப் போய்விட்டாள். இன்று இந்த பிள்ளையின் நிலை பார்த்திருந்தால் எப்படியெல்லாம் துடித்து போவாள். நான் உடனே என் அம்மாவின் முகத்தை பார்க்க துடித்தேன். வாட்ச்மேன் கால்களில் விழுந்து அழுதேன். அவன் என் மீது இரக்கப்பட்டு கதவை திறந்து என் அம்மாவை பார்க்க அனுமதித்தான். துணிகளால் சுற்றப்பட்டு பிணத்தோடு பிணமாக என் அம்மா சென்ற மணித்துளி வரை அம்மாவாய் இருந்தவள் இப்போது பிரேதமாய். அந்த சூழ்நிலையில் இதயம் முழுவதும் சுக்கலாக வெடித்தது. அவளை மல்லியில் மடியில் போட்டுக்கொண்டு அழுதேன். அம்மா, என்னை தனியாக விட்டுட்டு போகாதன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். உனக்கு மனசு கல்லாயிடுச்சாம்மா? பெத்தவரோட சாவுக்கு காரணமான பாவியோட நமக்கு என்ன வாழ்க்கைன்னு நீயும் அவரோட சேர்ந்துட்டியா? என்னை தவிக்க விட்டுட்டு போக உனக்கு எப்படியம்மா மனசு வந்தது? என்னுடைய சூடான கண்ணீர் அவளின் முகத்தை நனைத்தது. அம்மா மெல்ல கண் திறந்து என்னை பார்த்தாள். நான் நம்ப இயலாமல் அவளை பார்த்தேன். எப்பப்பா வந்த? மருந்து வாங்கிட்டியா என்றாள். மீண்டும் ஆயாசத்துடன் கண்களை மூடிக்கொண்டாள். நான் அவளுடைய நாடி துடிப்பை பார்த்தேன். அது மெல்ல இயங்கியது. நெஞ்சில் காது வைத்து பார்த்தபோது லேப்டாப் சத்தம் சங்கீதமாக கேட்டது. மனது முழுவதும் சந்தோஷ வெள்ளம் பிரவாகமாக பெருக்கியோட அவளை மெல்ல கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடி வந்தேன். வாட்ச்மேன் சார், சார், என் அம்மா என் அம்மா உயிரோட தான் சார் இருக்காங்க. வாங்களேன் சார், வந்து பாருங்களேன். அங்கே இருந்து அவங்கள வெளியில் எப்படி கொண்டு வாங்களேன். என்னப்பா உளர்ற? உளரல சார், சத்தியமாக எங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்க. எங்க நவுராப்பால என்று கூறிவிட்டு உள்ளே வந்தான். வாங்க சார், முதல்ல அவங்கள வெளியில் எப்படியா கொண்டு வாங்க சார். இதை பாருப்பா, பொறு. ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். அம்மா நல்லா தானே இருக்காங்க. சரி சரி பொறு, நான் போய் டாக்டரை கூட்டியாரேன். வந்து நான் பார்த்த பிறகு வெளியில் கொண்டு வரலாம். நீ அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கடா. அவர் அவசரமாக வெளியேறினார். நான் உள்ளே ஓடிச் சென்று அம்மாவின் கைகளை தேய்த்து சூடேற்றினேன். டாக்டர் வந்தார். இதோ பாருப்பா, நீ கொஞ்சம் வெளியில இரு, பார்க்குறேன் என்றார். நான் வெளியில் வந்து நின்றேன். வாட்ச்மேனும் என்னோடு சேர்ந்து வெளியே நின்றார். டாக்டர் ஊசி போட்டாரு. பார்க்கலாம், உனக்கு நல்ல அதிர்ஷ்டம்தான் இருக்குன்னு நினைக்கிறேன் என்றார் வாட்ச்மேன். சிறிது நேரத்தில் டாக்டர் வெளியே வந்தார். டாக்டர், என்ன டாக்டர், என் அம்மாவை வெளியே எப்போ கொண்டு வரீங்க?
சாரி my dear boy, அவங்க எப்பவோ இறந்திருக்காங்க. வீண் பிரம்ம வேண்டாம். இல்லை இல்லை, என் அம்மா சாகலை. நான் வீறிட்டு அலறினேன். டாக்டர், எங்கள் அம்மா சாகலை. அவ என்கிட்ட பேசினா, என்னை பார்த்தா, அழுதா. உனக்காக நான் வருத்தப்படுறேன் தம்பி. எப்போதுமே நாம் அதிகமாக நேசிக்கிற ஒருத்தர் இப்படிப்பட்ட பிரமைகள் தோன்றது சகஜம்தான். இறந்தவங்க மூச்சு விடுற மாதிரி ஒரு பிரமை ஏற்படும். அது போல தான் உனக்கும் ஏற்பட்டிருக்கு. இல்லை, நிச்சயமா இல்லை. வாட்ச்மேன் சார், நீங்களும் வந்து பார்த்தீங்கல்ல, நீங்கள் சொல்லுங்களேன், எனக்கு பிரம்மை எதுவும் இல்லை. என் அம்மா கண்ணு திறந்தா. கண்ணு திறந்தாங்கங்கிறது வேணும்னா பிரம்மையா இருக்கலாம். ஆனால் அவங்க என்னோட பேசினாங்க. கண்ணில் இருந்து தண்ணி வந்தது. ஒரு நாளும் அந்த கண்ணீர் பிரம்மையா இருக்க முடியாது. நான் உள்ளே தாவி ஓடி சென்றேன். என் அம்மாவின் கண்களை அழுத்தி துடைத்து பார்த்தேன். மீதம் இருந்த கண்ணீர் துளிகள் சிந்தின. புதியதாக ஒரு மருந்தின் நெடி அங்கே வீசியது. வெளியே ஓடி வந்தேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இந்த பிரபஞ்சத்தில் நிலையானது எதுவும் இல்லை. நேற்றைய மலர்கள் என்று உதிர்வதுதானே இயற்கை.